மாட்டு வண்டி சவாரி என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? இன்றைய தலைமுறையினர் மிகவுமே அரிதாக பார்க்கப்படும் இந்த மாட்டு வண்டி சவாரி உண்மையிலே இது தமிழர் பாரம்பரியங்களை பின்பற்றக்கூடிய ஒரு கலையாகவும், தமிழர் வாழ்வியல் முறையிலே இது ஒரு கலாச்சாரம் பேணக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையை கொண்ட இந்த சவாரி குறிப்பிடத்தக்க மாதங்களில் மட்டும்தான் நடைபெறுகின்றது. ஆனால் இப்பொழுது இந்த மாட்டு வண்டி சவாரி என்பது மிகவும் ஒரு அரிதாக காணப்பட்டாலும் கூட இங்கே சில சில இடங்களில் அவ்வப்போது இந்த சவாரிகள் நடைபெற்றாலும் இன்று தற்பொழுது இன்று விசுவமடு பகுதியிலே இந்த சவாரி இடம்பெற்றது. உண்மையிலே இந்த சவாரியை பார்க்கும்போது இங்கே நிறைய பழையவர்கள், அதாவது வந்து வயது முதிர்ந்தவர்கள் தான் அதிகமாக இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இளைய தலைமுறையினர் மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றனர். உண்மையிலே இந்த சவாரி என்பது எமது தமிழர் பாரம்பரியங்களை பின்பற்றி வந்த ஒரு கலையாகவே இருக்கின்றது. இந்த சவாரி இந்தியாவில் அதிகளவு பேசப்பட்டாலும் கூட இலங்கையில் தற்பொழுது மறைந்து கொண்டு வரும், அழிந்து கொண்டு வரும் கலைகளில் இதுவும் ஒன்று. ஆனால் அவ்வப்போது சில சில கிராமங்களில் நடைபெறும் இந்த சவாரி இன்று விசுவமடுவில் நடைபெற்றிருக்கின்றது. உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம், இளைஞர்களும் இங்கு பங்கேற்றிருக்கின்றனர். ஆனால் வயது முதிர்ந்தவர்களால் அதிகமாகவே இங்கு காணப்படுகின்றனர். உண்மையிலே இந்த சவாரியை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும். எமது பாரம்பரியம், பண்பாடு, விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அடுத்த தலைமுறை இதை பின்பற்றி எமது கலை, கலாச்சாரம் போன்ற நிகழ்வுகளை தற்பொழுது வளர்ந்து வரும் எமது இளைய தலைமுறையினர் இந்நிகழ்விலே அதிகளவில் பங்கு பற்றி செய்ய வேண்டும். உண்மையிலேயே எமது கலையோடு சேர்ந்த அனைத்து பண்பாடு, அனைத்து நிகழ்வுகளுமே எமது பாரம்பரியம் கூடிய அனைத்து நிகழ்வுகளிலிருந்து இளையவர்கள் சற்று விலகுவதாக இருந்தாலும் கூட உண்மையில் இங்கே காணக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இங்கே இருந்த இளையவர்கள் உண்மையிலே ஒரு சிலராக இருந்தால் கூட மிக ஆர்வமாகவே இதில் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக ஒன்று சொல்வதென்றால், இங்கே சவாரி செய்யப்பட்ட மாடுகளில் சவாரி செய்தவர்கள் இளையவர்களாகவே இருந்தார்கள் ஒரு சிலர். உண்மையில் அவர்களை பார்க்க நமக்கு வியப்பாக இருந்தது. சிறிய வயதில் இவ்வாறான ஒரு சவாரியை செய்கின்றவர்கள் எமது தமிழர் வாழும் பிரதேசங்களிலே ஒரு சிலர் இருந்தால் கூட மென்மேலும் இவ்வாறானவர்களை போன்றவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஊக்குவிப்பதென்று சொன்னால் உண்மையிலே இவ்வாறான நிகழ்வுகளுக்கு கூடுதலான மக்களை பங்கு பெற்று செய்ய வேண்டும் என்பதுதான் எனது அவாவாக இருக்கின்றது. அவ்வப்போது தற்பொழுது இங்கு யாழ் மாவட்டமாக இருந்தாலும் சரி, முல்லைத்தீவு மாவட்டமாக இருந்தாலும் சரி, எங்கேயும் சில சில இடங்களில் கூடுதலாக சவாரிகள் நடைபெற்று வருவதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஆனால் அவ்வாறான நடைபெறும் சவாரிகளில் மக்கள், பார்வையாளர்கள் மிகவும் ஓரளவு குறைவாக இருந்தாலும் கூட அவர்களை மென்மேலும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது அவாவாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு கலையை தமிழர்கள் கொண்டாடும் கலை நிகழ்வுகளில் இவ்வாறான கலை நிகழ்வுகளும் ஏற்படுத்தப்பட செய்ய வேண்டும் என்பதுதான் எமது அவாவாக இருக்கின்றது. உண்மையிலே இங்கே பார்த்து இருக்கும் இந்த காளைகள் ஒவ்வொன்றுமே மிகவும் ஆரோக்கியமாக தங்கள் <clears throat> வேகத்தை மிகவும் அதிகரித்து சவாரி செய்பவர்களின் கட்டுப்பாட்டிலே இந்த காளைகள் மிகவும் அழகாக நேர்த்தியாக ஓடிக்கொண்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. போட்டிகளில் பங்கு பெற்றும் காளைகளும் சரி, காளைகளை வழிநடத்தும் காளைகளின் உரிமையாளர்களும் சரி, உண்மையிலே வெற்றி தோல்விக்கு அப்பால மெல்ல ஒற்றுமையாக, உண்மையே அந்த ஒற்றுமையை நான் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. உண்மையிலே இந்த காளைகளை சரியாக நேர்த்தியாக வளர்த்து இவ்வாறான ஒரு நிகழ்வுகளை செய்வதில் எமது மக்கள், இளைஞர்கள் வரும் காலங்களில் அதிகளவான ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதும், இதில் இளையவர்களை அதிகமாக இணைத்து கொண்டு எமது இந்த கலையை வளர்க்க வேண்டும் என்பதுதான் எனது அவாவாக இருக்கின்றது. உண்மையிலே இவ்வாறான கலை அனைத்து இடங்களில் நடைபெற வேண்டும். உண்மையிலே பார்ப்பதற்கே உண்மையை சந்தோஷமாகத்தான் இருந்தது. மென்மேலும் இக்கலை வளர வேண்டும். இளையவர்கள் இக்கலையில் பங்கு பெற்றி மென்மேலும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எனது அவாவாக இருக்கின்றது.